சம்பூரில் அனல் மின் நிலையம் அமைக்கப்பட மாட்டாது என அரசாங்கம் அறிவித்தமை தொடர்பில் பிரதேச மக்கள் நன்றி தெரிவிக்கின்றனர்.
சுற்றாடல் மன்றம் உயர் நீதிமன்றத்துக்கு வழக்கு தாக்கல் செய்து மக்களின் பிரச்சனைக்கு உடன் முடிவெடுக்கும் நோக்குடன் அனல் மின் நிலையத்தை முற்றாக நிறுத்தப்பட்டமைக்கு நன்றியை கூறிக்கொள்கின்றேன். எனவே மக்களின் நிலைமைகளை கருத்தில் கொண்டு உலக நாட்டிற்கு வெளிப்படுத்திய shakthi டிவி நாங்கள் இந்நேர நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சம்பூர் அனல் மின் நிலையம் நிறுத்தப்பட்டமைக்கு அரசியல்வாதிகள் என்று சொல்லப்போனால் எவர்களுமே எங்களுக்காக உதவி செய்யவில்லை. அத்துடன் tamil மக்களுக்காக இருக்கும் tamil கூட்டமைப்பு கூட எங்களை திரும்பி கூட பார்க்கவில்லை. இதுல முக்கியமா சொல்ல போனால் சுமந்திரன் ஐயாவோ சம்பந்தர் ஐயாவோ மற்றும் ஏனைய அரசியல்வாதி யாருமே எங்களை கவனித்து கூடி எட்டி கூடி பார்க்கவில்லை.
தற்பொழுது சம்பூர் அனல் நிலையம் அமைக்கப்படுற விடயம் முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அனல் மின் நிலையம் முற்றாக நிறுத்தப்படுவதற்கு முற்றிலும் உதவி செய்த இந்த சுற்றாடல் மன்றத்துக்கு எங்களது மக்கள் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.